நேற்று ஒரே நாளில் நடந்த சம்பவம் ஒன்று பாஜகவை கிட்டத்தட்ட தேசிய அளவில் அதிர வச்சிருக்கு. கடந்த பத்து ஆண்டுகளில் இந்திய அரசியலில் நடக்காத விஷயங்கள் நேற்று ஒரே நாளில் நடந்தது. இந்திய நாடாளுமன்றத்தில் கடந்த பத்து வருடமாக அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சிகள் இல்லை. அதோட எதிர்க்கட்சிகளுடைய குரலும் கேட்கல. நாடாளுமன்றத்தில் முழு மெஜாரிட்டியோடு பாஜக தனது கோட்டையாக வைத்துக் கொண்டு வந்து செயல்பட்டது. இதனால் எதிர்க்கட்சிகள் எந்த விஷயத்தையுமே பெரிதாக நாடாளுமன்றத்தில் எடுக்க முடியல. ஆனால் இந்த முறை எதிர்க்கட்சிகள் இருநூற்று முப்பது இடங்களை வந்து வச்சிருக்கு. பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி இல்லை. அப்படி இருக்க கடந்த பத்து வருடங்களில் இந்திய அரசியலில் நடக்காத விஷயங்கள் நேற்று ஒரே நாளில் நடந்தது. இந்த கூட்டத்தொடர் முழுக்கவே நீட் விவகாரம் தொடங்கி பல விஷயங்களில் பாஜகவை எதிர்க்கட்சிகள் திணறடிச்சிருக்கு. அதெல்லாம் போக நேற்று ராகுல் காந்தி தொடங்கி ஆ ராசா வரைக்கும் பலருடைய பேச்சுக்கள் பாஜகவை ஆட்டம் காண வைத்தது. நேற்று கூட்டத்தொடரில் பேசிய ஆ ராசா, மோடியை கூட கடவுளுடைய தூதராக ஏற்றுக்கொள்ள தயார், ஆனால் அவருக்கு அத்தகைய தகுதிகள் இருக்கணும். ஆனால் அவருக்கு அப்படி எந்த தகுதியுமே இல்லை அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அதனால தான் அவரை வந்து அப்படி நம்ப முடியல. முகலாயர்கள் வந்தேறினா ஆரியர்கள் நீங்களும் வந்தேரிகள் தான். இந்த நாட்டின் பூர்வ குடிகள் திராவிடர்கள் தான். ஆரிய வந்தேரிகள் தான் நாட்டை விட்டு ஓடணும். அன்பு, சகோதரத்துவம், மனிதாபிமானம் தான் கடவுள்னா நாங்கள் கடவுளுக்கு எதிரானவர்கள் இல்லை. நாங்கள் மோடியை கூட கடவுளாக ஏற்றுக்கொள்கிறோம். அதற்குரிய தகுதி அவருக்கு இருந்தால். ஆனால் அவருக்கு அந்த தகுதி இல்லை. நீங்கள் தமிழ்நாட்டை மதிக்கவில்லை. நீட் விலக்கு தொடர்பாக எட்டு கோடி மக்களின் குரல்களை நீங்கள் நிராகரித்தீர்கள். எங்களை குப்பை தொட்டி போல் நடத்தினீர்கள். அதனால்தான் இப்போது நாங்கள் நாற்பதுக்கு நாற்பது என வென்று உங்களுக்கு பாடம் புகட்டி உள்ளோம். எட்டு முறை பரப்புரைக்கு பிரதமர் மோடி வந்தும் திராவிட மண்ணில் பாஜகவுக்கு மக்கள் பாடம் புகட்டிவிட்டனர். பாஜக அரசின் செயல்பாடுகள் அனைத்தும் சர்வாதிகாரம், பாசிச கொள்கை உடையன. பாஜகவிற்கு எமர்ஜென்சி பற்றி பேச அருகதை இல்லை. இந்தியாவில் பொருளாதாரம், கல்வி மிகவும் பின்தங்கி இருந்ததால் எனது முன்னோர்கள் ஸ்ரீலங்காவிற்கு சென்று பிழைப்பு நடத்தினார்கள். இன்று நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி அருகில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். எனது மகளோ லண்டனில் ஒரு பிரபல பல்கலைக்கழகத்தில் படிக்கிறாள். இதற்கெல்லாம் பெரியார், அம்பேத்கர் மற்றும் திராவிட கொள்கைகள் தான் காரணம் என்று கூறினார். குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேசிய பல்வேறு விவகாரங்கள் நாடு முழுக்க கவனம் பெற்றுள்ளது. சமூக வலைதளங்களில் ராகுல் பேசிய காணொலிகளை பகிர்ந்து பலரும் விவாதம் செய்து வருகின்றனர். நீட் விவகாரம், சபாநாயகரின் ஒருதலை பட்சம், சான்சத் தொலைக்காட்சியின் செயல்பாடுகள், மோடியின் செயல்பாடுகள் என்று பல விஷயங்களை ராகுல் காந்தி இன்று விவரமாக பேசினார். அவருக்கு பதிலடி கொடுக்க பிரதமர் மோடி, அமைச்சர்கள் அமித்ஷா, சிவராஜ் சிங் சவுகான், ராஜ்நாத் சிங் என்று பலர் மீண்டும் மீண்டும் பேசியும் கூட ராகுல் காந்தி அவையில் விடாமல் பேசியது நாடு முழுக்க கவனம் பெற்றுள்ளது. ராகுல் காந்தி தன்னுடைய பேச்சில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், குஜராத்தில் பாஜக தோற்கடிக்கப்படும். எதிர்க்கட்சியாக இருப்பதில் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்கிறேன். என்னை பொறுத்தவரை அதிகாரத்தை விட உண்மை சக்தி வாய்ந்தது. எங்களுக்கு அதிகாரம் முக்கியமில்லை, ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை. அயோத்தி மேம்பாட்டு திட்டத்துக்கான ஏராளமான நிலங்கள் பறிக்கப்பட்டதாகவும் அதற்கான உரிய இழப்பீட்டை வழங்கவில்லை. நரேந்திர மோடி, பாஜக, ஆர்எஸ்எஸ் மட்டுமே இந்து சமூகம் கிடையாது.
சபாநாயகராக நீங்கள் தேர்வு செய்யப்பட்ட போது உங்களுக்கு நானும் கை கொடுத்தேன், பிரதமர் மோடியும் கை கொடுத்தார். நான் கை கொடுத்த போது நீங்கள் நிமிர்ந்து நின்று கை கொடுத்தீர்கள், பிரதமர் மோடி கை கொடுத்த போது உடனே குனிந்து அவருக்கு கை கொடுக்கிறீர்கள் என்று மக்களவையில் சபாநாயகர் ஓம் பிர்லா அரசியல் சார்பு இல்லாமல் செயலாற்ற வேண்டும் என்று ராகுல் காந்தி பேசினார். குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேசிய பல்வேறு விவகாரங்கள் நாடு முழுக்க கவனம் பெற்றிருக்கு. மொத்த பாஜகவையும் அதிர வைக்கும் அளவிற்கு மோடி எழுந்து நின்று இரண்டு முறை குறுக்கிடும் அளவிற்கு ராகுல் காந்தியினுடைய பேச்சுக்கள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதோடு இல்லாமல் திரிணாமுல் காங்கிரசினுடைய மொய்த்ரா தொடங்கி இன்னும் பலர் நாடாளுமன்றத்தில் நேற்று பேசியது பாஜகவை ஸ்டன்னாக செய்திருக்கு. நேற்று முழுக்க நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் பிர்லாவும் எதுவும் செய்ய முடியாமல் மைக்கை அணைத்தாலும் சாதாரணமாகவே எதிர்க்கட்சியினர் குரல் எடுத்து பேசியதால் வேறு வழி இல்லாமல் ஓம் பிர்லா இந்த பேச்சை அனுமதிக்க வேண்டிய நிலைமை வந்து ஏற்பட்டது. பத்து வருடங்களில் நடக்காத காட்சிகள் எல்லாம் நாடாளுமன்றத்தில் திடீர்னு அரங்கேற தொடங்கியிருக்கு. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் தான் சோஷியல் மீடியாவில் வைரலாக வந்து பரவிட்டு இருக்கு. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ், அப்டேட்ஸ், தகவல்கள் எல்லாத்தையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.